அவள் வந்தாலே காதல் வரும், காதல் வந்தாலே ஊடல் வரும். நம்ம காதல் கணக்கு கணக்கு கண்ணில் இருக்கு இருக்கு காணால் இருக்கு நெருங்க நேரம் ஒதுக்கு. நேத்து பூத்தாலே ரோஜா மொட்டு பறிக்க கூடாதோ லேசா தொட்டு. அம்மன் தேராட்டம் ஆடிக்கொண்டு அண்ண கிளியாட்டம் பாடிக்கொண்டு, அம்மன் தேராட்டம் பாடிக்கொண்டு அண்ண கிளியாட்டம் ஆடிக்கொண்டு, அத்த ஜாமத்தில் தேடிக்கொண்டு நித்தம் வருவாளே அல்வா துண்டு.
ஆடிக்கொண்டு
அத்த ஜாமத்தில் தேடிக்கொண்டு நித்தம் வருவாளே அல்வா துண்டு. நம்ம காதல் கணக்கு விடுஜா திருவரைக்கும் மனசு தாவி கொதிக்கும், உடம்பு தீயா கொதிக்கும். நேத்து பூத்தாலே ரோஜா மொட்டு பறிக்க கூடாதோ லேசா தொட்டு, கட்டி போடாத குமரி சிட்டு கண்கள் பாடாதோ காதல் மெட்டு. ஆரியமாலா, இதோ இந்த இடத்தில் இருந்தால் உன்னுடைய இனத்தார்கள் எல்லாம் பின்பற்றி வந்து விடுவார்கள்.
சாமி ஆம்.
இந்த இடத்தை விட்டு நாம் கடந்து சென்று விட வேண்டும். புறப்படு போகலாமா? ஆரியமாலா, ஆரியமாலா, இந்த இடத்தை விட்டு அது சீக்கிரமாக சென்று விடுவோம்.
ஏன் சாமி எதுக்கு செல்லணும்?
போவோமா? உன்னுடைய இனத்தார்கள் எல்லாம் பின்பற்றி வந்து விடுவார்கள்.
ஆம் சாமி, உடனே போய்விடலாம்.
ஆம், போய்விடலாமா? முக்கம்பை நேர் பிடித்து நேர் பிடித்து நாங்கள் ஒரு ரெண்டு பேரும் ரெண்டு பேரும்
நேர்பிடித்து நேர்பிடித்து நாமல் போகவே ரெண்டு பேரும் ரெண்டு பேரும்
அந்த ஆயிரங்கள் மண்டபத்தை தேடியதா நாங்கள் ஓடிடுவோம் ரெண்டு பேரும் ரெண்டு பேரும்.
நேர்பிடித்து நேர்பிடித்து நாமல் போகவே ரெண்டு பேரும் ரெண்டு பேரும்
அந்த காவேரி யார் கடந்து யார் கடந்து நாங்கள் ஓடிடுவோம் ரெண்டு பேரும் ரெண்டு பேரும்.
நேர்பிடித்து நேர்கடந்து நாமல் போகவே ரெண்டு பேரும் ரெண்டு பேரும்
அந்த கோமதலை பாறை தேடி பாறை தேடி நாங்கள் ஓடிடுவோம் ரெண்டு பேரும் ரெண்டு பேரும்.
காவேரி நேர்பிடித்து நேர்பிடித்து நாமல் போகவே ரெண்டு பேரும் ரெண்டு பேரும்.
ஆரியமாலா, இதுதான் கோமதலை பாறை என்று செல்வார்கள்.
சாமி அப்படியா சாமி?
இந்த கோமதலை பாறையில் அழகான ஒரு குகை இருக்கின்றது.
சரிங்க சாமி.
இந்த குகைக்கு என்னை தவிர வேறு யாவரும் வர முடியாது.
அப்படியா?
உண்மைதான்.
சரிங்க சாமி.
இந்த குகையிலே நீ பத்திரமாக இருப்பாய். நான் மாறு அவதாரத்தில் சென்று உன்னுடைய இனத்தார்கள் தேடி வருகிறார்களா இல்லையா என்பதை பார்த்து வருகிறேன்.
பார்த்தீங்களா, கூட்டிட்டு வந்தோடனே ஒத்தையில விட்டுட்டு போறீங்க.
இல்லம்மா, பின்பற்றி வருகிறார்களா இல்லையா என்று பார்த்து
ஏன் சாமி இப்படி பண்றீங்க?
இருந்தாலும் ஒரு பயம் தானே?
வருகிறேன்.
இல்ல, தாலியை கட்டி கூட்டிட்டு வந்து
பதனமாக குகையில் இருப்பாய்.
பயமா?
ஒத்தையில விட்டுட்டு போறேங்கிறாரு, நியாயமா?
நாங்க நாலு பேர் இருக்கிறோம்ல, எதுக்கு இருக்கிறோம்?
ஆயா ஆயா சாமி, அப்படியே ஆகட்டும்.
ஆரியமாலா, உடனே வந்து விடுவேன், கவலை வேண்டாம்.
சென்று வாருங்கள், சென்று வாருங்கள்.
வரட்டுமா? ஆகட்டும்.
புத்தூது
புத்தூரே
மதுரை
புத்தூது அக்ரஹரம் புதுச்சேரி ஓமந்தூதா
புத்தூரு அக்ரஹாரம் புதுப்பேட்டையே ஓ மதுரா.
ஆயிரம் பேர் ஐயம்மாக அம்பூதானே ஒன்று கூடி
ஆயிரம் பேர் ஐயன்மார்கள் அன்புடனே ஒன்று கூடி
மாலபோத தேதி மன்னவனோ ஓடி வந்தேன்.
மாலையுட கோட்டை நாடி மன்னவர்களே ஓடி வரோம்.
ஏங்கோனா நல்லா விடிஞ்சு போச்சு.
நல்லா விடிஞ்சிருச்சா?
எனக்கு ஆரியமாலாவுக்கு ஜுஞ்சுலுக்கா ஜுலுக்குலுக்கா கல்யாணம் அதில் கொடுங்க.
ஜுஞ்சுலக்க ஜுலுக்கண்ணா கல்யாணம்னா
நான் ஏ எங்க ரெண்டு பேர்த்துக்கு விடிஞ்சா கல்யாணம்னு ராத்திரி எங்க மாமன் சொன்னேன்.
மறுபடியும் வரும். ஏ மாமன்
ஆரியமாலா அதே மாதிரி உன்னையவே கட்டிக்கிறேன்னு என் கூட டொலுக்குட்டப்பா டொலுக்குட்டப்பான்னு ஆடிச்சு.
ஆட்டமெல்லாம் ஓடிச்சா?
இப்ப எங்களுக்கு கொஞ்ச நேரத்துல கல்யாணம், நடு மந்தையில முதல் ராத்திரி.
அதுக்கப்புறம் கருமாரி.
ஏய், நான் ஆதிமாலா கட்டுக்காவல் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வந்துடுறேன்.
உள்ள போய் கேட்டு வா.
ஆரை மாலை மூன்று நாள் காணவில்லை.
ஐயோ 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 ஐயோ
ஐயோ ஐயோ ஐயோ ஐயோ ஐயோ ஐயோ ஐயோ ஐயோ.
ஐயோ ஐயோ, ஆரியமாலாவை மூணு நாளா காணாமா?
ஆமா,
மாட்டி தள்ளிட்டு போயிட்டேன் போ.
எப்ப மாட்டி தள்ளிட்டு போனானோ என்ன பண்ணுனானோ
நீ இனிமேல கல்யாணத்துக்கு என்ன பண்ணுவ?
அவன் வீட்டுல ஒழுங்க.
ஐயா,
எல்லாம் மோல்டு போட்டிருப்பாங்க.
எவன் எவன் ஆரியமாலாவை கூட்டி போறானோ அவன் விளங்க மாட்டேன்
நீ என்ன காலையில கையில பிடிச்சுக்கிட்டே போறதா இருக்குதே.
தெரியுமே எனக்கு. அன்னாடே பிடித்த ராத்திரி என் கூட டொலுக்கு டப்பாமாங்க, காலையில அடுத்த
ஏப்பா ஏய், எதுக்கு அழுவுற?
ஆரியமாலா இல்லாம நான் எப்படி ஒருத்தனா வண்டியில போறது?
இங்க பாரு, நைட்டு பார்த்தே இல்லையா? என்ன சொல்லுச்சு?
கட்டிக்கிறேன்னு நல்லா தானே செஞ்சேன்.
நீ நல்லா பண்ணியா இல்லையா? இல்லையே, நீ செஞ்சது சரியில்லைன்னு இருக்குது.
ஏன்டா அதுக்காக மேடையிலேயே செய்ய முடியும்?
அதனாலதான் வேற ஒருத்தனோட ஓடி போயிருச்சு.
அதனால போ,
வேறவனோட போயிட்டாளா?
ஆமா, நீ சரியா
சரியா செஞ்சிருந்தா போகுமா?
ஏய், வேறவன் போனாலும் சரி, அவனை கல்யாணம் பண்ணாலும் சரி, முதலிரவே நடந்தாலும் சரி, அவதான் எனக்கு பொண்டாட்டி.
செஞ்சிருக்க வேண்டியதானே. ஆ ஆ ஆ
ஏய், அடுத்தவனை கூட்டு போன பொண்டாட்டிய.
ஏ அடுத்தவன் போனது.
ஏ, பழகன சட்டியில தான்டா பணியாரம் நல்லா வரும்.
ஓஹோ,
ஓ, நீ பழைய பணியார திங்கிறாளா நீ?
நீ பழைய பணியாரம் வேணா தின்னுவாரு, எவ்வளவு ருசியா இருக்குதுன்னு.
அம்மா கொஞ்சம் இருங்க, பத்து நிமிஷம் அவ்வளவுதான்.
ஏ மாமா, எங்கடா எங்க மாமா வக்காலி தாமோதரா? டேய் எங்கடா அவன் வாய் வக்கால ஓடி?
ஏய் இங்க வா. தா தாமதி வா வா வெளியே வா, வெளியே வா.
ஏய், அவன் பயந்துகிட்டியா? காரியமாலாவை கண்டுபிடிக்கிறவனா செவிட்டு பையன் குடியார பையன் இருக்கிறேன் ஒருத்தன்
ஆ
யாரு யாரு செல்லா?
செல்ல, அவன் எங்க இருக்கிறானா போதகராக்கி.
அவ காது வேற கேட்க.
அடே செல்ல,
அஞ்சரை சுதி
போய் புடிச்சு ஐயரை போய் போய் உட்கார வாடாங்க.
ஐயரு சாடையே தெரியலையே.
ஏன் அவன் நறுக்கை மாதிரி தெரியுதா?
ஐயோ ஐயோ நாய்.
ஏய் வாடா, நீ வந்த நேரம் நல்ல நேரம்டா.
ஏங்க ஏதோ மாடு சைடு செத்து போச்சா?
உன் புத்தி உன்னை விட்டு போகுதா?
ஏங்க ஆ
அது இல்லடா, ஆரியப்ப மகாராஜா இருக்கார்ல,
செத்து போயிட்டாரா? எப்படி பண்ணாரு? எதனால செத்தாரு? என்ன பண்ணாரு? ஆளுக்கு ஆ செத்து போச்சா?
அதே அது இல்லடா, ஆரியமாலா இருக்குதுல்ல. ஐயோ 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 ஐயோ
எரிக்கிறதா புதைக்கிறதா ஊர் மேல ஆள் விடுறதா என்ன பண்றது ஏது பண்றது? தூக்கு போட்டுச்சா மருந்து குடிச்சிருச்சா? யார் நாலு பேர் சேர்த்து பண்ணாங்களா? எதனால ஒண்ணு?
ஊர் ஊருக்கு போய் வேட்டி துண்டு வாங்குற அளவுக்கு கொண்டாந்துட்டியா?
ஓ,
அது இல்லடா, ஆரியமாலா கட்டி போற தாய் மாமா இருக்கார்ல,
ஆ அவர் செத்து போயிட்டார்.
அது இவர் தாண்டா நிக்கிறார் பாருடா.
அது நீங்களா?
ஆரியமாலா
சிரி சிரிக்காது சிரிக்காது.
சிரிக்காத மாமா, சிரிக்காத.
அழகிறா உன் வீட்டுல என்னையும் ஜாக சொல்றியா? ஆரிய
கண்ணீரே வரல அழுவுற.
ஒரு பத்து நிமிஷம் இருங்க பொண்ணு.
ஏய், ஆரியமாலாவை மூணு நாளா காணாமடா, எவனோ மாடி தள்ளிட்டு போயிட்டியா?
காணா இந்த இலவத்தை எவ்வளோ நேரம் சொன்னீங்களா?
எவனும் சொல்லாதடா.
சரி
அதனால முப்பத்தி ரெண்டு வீதிக்கு பரசாட்டி
சரி
பட்டணம்
ஆரியமாலாவை கண்டுபிடிச்சு தரணும்.
சரி. ஆ
புத்தூர், அக்ரஹாரம், புதுச்சேரி, நல்பேட்டை, மேல சிந்தாமணி, கீழ சிந்தாமணி, சோமரசம்பேட்டை, முக்கொம்பு, காவிரி பூப்பட்டினம் வரைக்கும் அடிச்சு அப்படியே மேக்க தோகமலை வந்து வடக்கு ரோட்லயே போய் கல்ல போய் கிழக்கு போயிடுறேன்.
மறு மறுபடியும்
அப்படியே வாலியம் மறுபடியும் வாலியம்பட்டி மேல வந்து அக்ரஹாரம் வந்து சேர்ந்துடுறேன்.
ஏங்க ஏங்க இப்படி போனா செம்பவளம் புதுப்பட்டி போகுங்க.
டேய் டேய், நான் இப்ப ஐயர்றா,
ஏ அங்க இல்லடா,
ஐயா பார்த்தா அந்த சாரே
காலையில தாண்டா ஜம்பு கடை.
காடமன் ஐயனூர்.
அட சிந்த, அடே யூடியூப்டா,
தொப்பநாக்குப்பட்டி.
ஐயா
அடே ஆரியமாலாவை அடிச்சு ஆரிய அரண்மனை கொண்டு வாடா.
சரிங்க
அவளை நான் இன்னைக்கு முதலிரவு நடத்தாம விட மாட்டேன்.
சாமி.
மறுபடியுமா
ஞாயிக்கிறேன் சரி ஐயரே, இந்த குடிக்க காசு இல்லைன்னு சொல்லிட்டு அடமானம் வச்சிருக்கேன், வாங்கிட்டு வந்துடுறேங்க.
தெரியுமே, குடிகார பயலுக்கு அப்புறம் புரட்டாசி முடிஞ்சா உங்க தலையெழுத்து அதுதானே.
அடமான வைக்க திருப்ப
டேய், ஆரியமாலாவை அடிச்சு கூட்டி வா. வாடாங்க, எப்படி அடிக்கிற?
சனி சஞ்சினின்னு.
கிழிச்சு போடுவேன். இவன் ஒரு போதை குச்சி மே குச்சது கீ குச்சதுன்னு கூட தெரியும். இதனால் சகலமான ஜனங்களுக்கு தெரிவிப்பது என்னவென்றால், ஐயா டேய் சஞ்சங்கு ஜையனுக்கு ஆரம்பமே அளப்பறையா கிடக்கு. புத்தூர் அக்ரஹாரம், புதுச்சேரி நெல்பேட்டை ஆரியப்ப மகாராஜா மகள் ஆரிய மாலாவை மூன்று தினங்களாக காணவில்லை. கண்டவர்கள் காங்காத இடத்துல சொல்லி, கேட்டவர்கள் கேட்காத இடத்துல சொல்லி, அவர் இவரிடத்துல சொல்லி கண்டுபிடித்து கொடுத்தால் கொடுப்பவர்களுக்கு ஆயிரம் பரிசாக தரப்படும் சாமியோ.
டேய் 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 டேய், என்னடா சஞ்சனத்தான் செத்து போன, சஞ்சனத்தான் செத்து போனேங்கிற.
அந்த ஆள சொல்லாத, நாச்சு வெட்டி சந்தனத்தை சொல்லாத.
ஐயனுக்கு முந்தி ஐயனுக்கு முந்தி முந்தி நாயகனே
ஏய், அது இல்லடா,
ஐயன் முருக சரஸ்வதி
எனக்கு வராதுடா,
ஆடுதுரே மாமனுக்கு ஆடுது,
எனக்கு ஆடுதுடா ஆரியமாலா இல்லைன்னு.
ஐய கந்தனுக்கு முன்
ஆடிட்டு விடு.
அது இல்ல,
ஐயா கணபதியே
அது இல்ல, செவிட்டு பயில, அது இல்லடா.
இதான் உங்க
ஆரியமாலாவை பரசாட்டி முப்பத்தி ரெண்டு பேருக்கு அடிச்சு ஆரியமாலா ஓடவா.
ஏங்க இப்ப நீ சொல்லிட்டே வாங்க, நான் அடிச்சுக்கிட்டே வர்றேன்.
ஏண்டா அப்ப என்னை உன்னோட சேர்த்துறியாடா?
ஆமா, நீங்க எவ்வளவு சொல்ல மாட்டீங்களா?
நான் ஐயரா,
ஐயராவது
ஐயோ போங்க, அந்த சாரியே இல்லை ஐயருங்கிறீங்க, போங்க.
கத்த விடாதடா காலையில.
ஏய் என்ன அருகே மாதிரி தெரியுது.
ஏங்க
ஆரியமாலாவை எவ்வளோ மாட்டிக்கிட்டு போயிட்டு
ஏங்க
போனா போயிட்டு போது விடுமாமா.
ஏ சாமி மேல ஈடு இழுத்து போட்டுருவேன்.
ஏங்க
போ போ.
ஏய்
இந்த நாய் குடி வேற நெஞ்சு மேல.
சாரல் அடிக்குது மாமா, சாரல் அடிக்குது.
இதால் தெரிவிப்பது என்னவென்றால் ஐயா, ஆனா ஆரியா தெரியல, தெரிவிப்பது என்னவென்றால் ஐயா, ஆரியப்பராஜன் மகள் ஆரியமாலாவை காணவில்லை.
நல்லா பத்த வச்சோட திரி வச்சு.
பார்ப்பவர் பார்க்காவிடத்தை சொல்லி, கேட்டவர் கேட்காவிடத்தை சொல்லி ஆரியமாலா பிள்ளை கண்டுபிடித்து கொடுத்தால் ஆயிரம் பொற்காசு வழங்கப்படும் சாமியோ. அதனால கிண்ணு நிக்க சாமி தம்பி டேய், எல்லா திருவருஷம் வந்து இந்த
ஆ
முடியல.
கோமா இந்த எல்லா திருவருஷம் வந்து தம்பி, இந்த கோபால பாறை சந்து மேல மேடா இருக்கனால நம்மளால ஏற முடியல.
ஏப்பா கூப்பிட்டியா? ஆகட்டும்.
நீ வயசு பய நீ வயசு பையன் கப்பு
செத்த நேரம் போற சாமியை நாங்களும் போயிடுவோம்.
நீ வயசு பையன் கப்பு கப்புன்னு ஏறுவ, நம்மளால வயசாச்சு முடியாது தம்பி.
சரிப்பா, நான் அடிச்சுட்டு வந்துடுறேன் போ.
தம்பி டேய், இந்தா
ஆ பரசாட்டி சாட்டிட்டு வந்துடுறப்பா, போப்பா.
என் கையில பிடிச்சது தப்பு, நான் உங்க கூட கொடுக்கறது தப்பு, அதை வழங்குறது தப்பு.
ஆ நான் வாங்குறது தப்பு, நீ கொடுக்கறது தப்பு.
தங்க அந்த பக்கம் அடிக்குது.
இல்லை சார், ஆ வாங்கி தோல்ல மாட்டேங்கிற பார்த்தியா, அது பெரிய தப்பு.
சரிப்பா, நான் அடிச்சுட்டு வந்துடுறேன் போப்பா. ஆகட்டும்.
சரி, உங்க அம்மா வீட்டில் இருக்கிறா?
சரி சரி போ. இல்லப்பா, உனக்காக காத்துக்கிட்டே இருக்குது போ.
உங்க அம்மா உங்க அம்மா நானும் குஞ்சு ரசிக்கிறா, கோழி குஞ்சு ரொம்ப நாள் ஆச்சு.
ஆட எந்த குஞ்சு அப்படி சொல்லிட்டு போ. நசுக்கு போ, இன்னைக்கு nadakam ல போ.
ஏ நாளும் இருக்குது மதுகிறேன்.
ஐயோ போ.
புத்தூர் அகரகரம் புதுச்சேரி நல்பட்டியில் ஆரியப்பராஜன் மகள் ஆரிய மாலாவை மூன்று தினங்களாக காணவில்லை. கண்டவர்கள் கேட்டவரிடத்திலே சொல்லி, கேட்டவர்கள் கண்டவரிடத்திலே சொல்லி அரண்மனை கொண்டு வந்து ஒப்படைத்தால் ஆயிரம் மணி இனாமாக தரப்படும். ஓ ஜெயம். புதுச்சேரி நல்பட்டியில் ஆரியப்பராஜன் மகள் ஆரிய மாலாவை மூன்று தினங்களாக காணவில்லை. கண்டவர் கேட்டவரிடத்திலே சொல்லி, கேட்டவர் கண்டவரிடத்திலே சொல்லி அரண்மனை கொண்டு வந்து ஒப்படைத்தால் ஆயிரம் பொன் இனாமாக தரப்படும். ஓ யாருமா நீ?
யார் கேட்க வேண்டிய கேள்வியை யார் கேட்கறது?
யார் நீ?
நீங்க யாரு?
நானும் பரசாட்டக்கூடியவன்.
இங்க என்ன வேலை?
ராமன்
ஆரிய மாலாவை காணவில்லையாம். ஆரியப்பு ராஜனோ பறைசாட்டும்படி உத்தரவு கொடுத்திருக்கின்றார்கள்.
இப்ப நீங்க பரசாற்றவனா என்னன்னு?
ஆமா, ஆரிய மாலாவை கண்டுபிடித்து கொடுத்தால் ஆயிரம் மணி இனாமாக தரப்படும் என்று.
அப்படியெல்லாம் இங்க யாரும் இல்ல.
இல்லையா?
இந்த இடம் என் புருஷன் இடம்.
உன் புருஷன் யாருமா?
ஆமா, நீங்க தான் என் புருஷன்.
ஏ
என்ன என்ன புருஷன் சொல்றியே?
ஆமா,
அட பாவி,
நான் புருஷனா இருக்கணும்னா எப்படி இருக்கணும் தெரியுமா?
ஏன்னா இந்த இடத்துக்கு என் புருஷனை தவிர வேற யாருமே வர முடியாது.
சரி, ஆமா, அப்படியா?
அப்ப நீங்க வந்திருக்கிறீங்க அப்படின்னா நீங்க தான் என் புருஷன். ஆ,
நாட்டு
நான் புருஷனா இருக்கணும்னா நான் எப்படிப்பட்ட வேலை செய்யக்கூடியவன் தெரியுமா?
நான் தான் உங்க பொண்டாட்டி. நான் தான் உங்க பொண்டாட்டி.
அப்படியா?
ஆமா.
உனு நீ எனக்கு பொண்டாட்டியாக இருக்க வேண்டுமானால் நான் செய்யக்கூடிய வேலைக்கு சரியாக நீயும் பதில் சொல்ல வேண்டும்.
ஆ ம் ஏங்க, எந்த குடும்பத்திலுமே புருஷன் வேலை செஞ்சா அந்த வேலையில பொண்டாட்டிக்கு பாதி பங்கு இருக்கணும்ல.
இருக்க இருக்க.
புருஷன் செஞ்சா பொண்டாட்டி.
எட்டொரு சேதி வரும் எரும செத்தா பங்கு வரும், எட்டொரு சேதி வரும் எரும செத்தா பங்கு வரும், பத்தொரு சேதி வரும் சாமியை கேளு, பசு செத்தா பங்கு வரும் சாமியை கேளு. எட்டூரு சேதி வரும் நல்ல எரும செத்தா பங்கு வரும், பத்து ஊரு சேதி வரும் நல்ல பசுவ சேத்தா பங்கு வரும். எட்டூரு சேதி வரும் எருமை செத்து போச்சுன்னு, பத்தூரு சேதி வரும் பசுவு செத்து போச்சுன்னு.
சரி சரி, என்ன செய்யணும்?
அதை என்ன செய்யணும் தெரியுமா? நான் மாடருக்க போனா நீ என்ன கொண்டு வருவ? மாடருக்க கண்ணு மாடருக்க நீதான் மாடருக்க போனா நான் என்ன கொண்டு வருவ?
Hello hello hello
நீ மாடா இருக்க போனாலுமே நீதான் என்ன கொண்டு நீ வருவ? மாடருக்க போனா நீ என்ன கொண்டு வருவ?
என்ன தீர்மானம் மாறுது?
மாடருக்கு போனா என்னமா கொண்டு வருவ?
மடருக்க போனா நான் கூட கொண்டு வருவேன், மடருக்க போனா நான் கூட கொண்டு வருவேன், மடருக்க போனீங்கன்னா மாமா கூட கொண்டு நான் வருவேன்.
hello போட அப்படி.
தன்னானே நானே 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 நானே.
மாடருக்க போனா மாமசத்தை கொண்டு வர்றதுக்கு கூடையோட வருவாங்கிற.
ஆமா,
அது மட்டும் இல்லம்மா, இன்னொரு வேலை இருக்கு. நான் கண்ணருக்க போனா நீ என்ன கொண்டு வருவ?
என்ன வேலை?
கண்ணருக்க அடியே கண்ணருக்க நீதான் கண்ணருக்க அந்த கண்ணருக்க போனா நீ என்ன கொண்டு வருவ? கண்ணருக்க போனாலும் நீதான் என்ன கொண்டு நீ வருவ? கண்ணருக்க போனா நீ என்ன கொண்டு வருவ? கண்ணருக்க போனா நீ என்ன கொண்டு வருவ?
தீர்மானம் மாறுது. கன்றறுக்க போனா நான் கலையும் கொண்டு வருவேன், கன்றறுக்க போனா நான் கலையும் கொண்டு வருவேன், வேறுக்க போனீங்கன்னா மாமா கலைய கொண்டு நான் வருவேன். தன்னானே நானே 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 தானே நானே நானே. கண்ணுக்குட்டியா இருக்க போனீங்கன்னா அந்த ரத்தத்தை
போனா ரத்தத்தை சிந்தாம சிதறாம கொண்டு வர்றதுக்கு கலையோடத்தோட வருவேங்கிற.
கலையங்க.
அது மட்டும் இல்லம்மா, இன்னொரு வேலை, முக்கியமான வேலை இருக்கு.
மச்சான், என்ன நான் உங்க பொண்டாட்டி இல்லையா?
என்ன தெரியுமா? நான் கல் குடிக்க போனானு என்ன செஞ்சு வருவேன்? கல் குடிக்க கண்ணை கல் குடிக்க நான் தான் கல் குடிக்க போனானு என்ன செஞ்சு வருவேன்? கல்லு குடிக்க போனாலுமே நீதான் என்ன செஞ்சு நீ வருவேன்? கல் குடிக்க போனா நீ என்ன செஞ்சு வருவ? கல் குடிக்க போனா நீ என்ன செஞ்சு வருவ?
கல் குடிக்க போனா நான் கறி வறுத்து வருவேன். கல் குடிக்க போனா நான் கறி வறுத்து வருவேன். கல் குடிக்க போனீங்க
ஏய் ஏய் பாவி போயில.
ஆரியமாலா
ஆரியமாலா, ஆரியமாலா, ஏய் யாரா நீ?
என் கூட
ஏய் மாலா, வா போடா.
அடி மாமா, அடி மாமா.
அது நேத்து கேளுடி,
யாரா நீ? ஏய் ஏய் யார் நீ?
உன் மேல கொலவெறியில் இருக்கிற ஏன்டா காத்திருந்த பொண்டாட்டி நேத்து வந்து மாட்டிட்டு போற.
எதுக்குடா?
போட்டு விடு.
ஆரியமாலா, வா போய்விடலாம், போய்விடலாமா?
ரெண்டு பேரும் விளங்கவே மாட்டீங்க.
நாங்க அவங்க புழங்குவாங்க போ. ஐயோ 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 ஐயோ.
யாரா நீ?
மாமனை கோபம் வருது, மாமா பார்த்து ஆடு.
எனக்கு ஆடுதுடா.
யாருடா?
ஐயோ ஐயோ.
ஆரியமாலா என் குலத்தை கெடுக்க வந்த கோடை
ஏய்,
டேய் டேய்
தம்பி.
நீ பாடுற சும்மா கரண்ட் மேல.
இங்க பாரு, டேய் காலையில பாம்பு கிம்புன.
ஆரியமாலா,
ஐயோ ஐயோ ஐயோ.
போய்விடலாம், போய்விடலாமா?
அந்த ஓசு, அந்த ஓசு எடுத்துறாங்க. ஓசு
நான் யாரு தெரியுமா?
ஆரியமாலா,
ஐயோ மச்சான்,
நேத்து போட்டீங்க அந்த ஓசு.
ஆரியமாலாவை விட்டு யாரா நீ?
ஏய், நான் யாரு தெரியுமாடா?
மாமா பேசாம, மாமா நீ பேசாம,
மச்சான், வா மச்சான், நம்ம இப்படி
ஆரியமாலா, வா போய்விடலாம்.
மச்சானாவது கொச்சானாவது சாப்பிட.
மாமா நீ பேசாம.
என் புருஷன்.
நான் தான் நீ பேசாத மாப்பிள்ளை. ஏ தாமோதரா, நீ பேசாத.
ஏய்,
நீ புள்ளைய ஒழுக்கமா வளர்த்திருந்தா இந்த கதி வருமா?
நீ ஒழுங்கா இருந்தா நான் அப்படி போயிருப்பானா?
ஏய்
மாலா,
கரண்ட் மேல, கரண்ட் மேல.
இங்க ரெண்டு பேரும் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பாத்தியா என்ன பண்ண?
என்ன என்ன செஞ்சாங்க?
ஐயோ அப்படியா? எனக்கு
நக்கு
ஐயோ
ஆரியமாலா,
மாமா மாமா
சரி போங்க, இனிமே உங்க பக்கம் வரவே மாட்டேன் நான்.
ஏய்
ஆமா, புள்ளைய
அதான் அவங்க சோடி போட்டாங்களே, நீ இனிமேல் கையில பிடிச்சிட்டு போவ.
தேனி உள்ள பூந்துற போது பாத்துக்க.
பூந்தா பூந்து போகுது. நீ பூரம் கட்டலுமா அது பூருது. என் புருஷனோட வந்தா தான் வருவேன்.
ஆ பூந்துடா. அவன் பாரு கொஞ்ச நேரத்துல அவன் கதிய.
எனக்கு என் புருஷன் வேணும் வேணும் வேணும்.
ஏன் இப்படி புருஷனுக்கு நாயா அலையிற?
நீ ஏன் பொண்டாட்டிக்கு இந்த அழைச்சாலையிற நீயே?
எனக்கு எப்படி?
நான் தாய் மாமன்டா தொண்ணூத்தி ஒன்பது வருஷமா கையில முடிச்சுக்கிட்டு இருக்கிறேன்.
தம்பி, யார் நீ?
ஆறா தம்பி என்ன போய் புட்டி.
ஏய் யாரா நீ?
ஐயோ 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 மாமா சத்யா
ஆரியமாலா,
டேய் நான் யாரு தெரியுமா?
தாமோதரா நீ
யாரா நீ?
ஆரியமாலா தாய் மாமன்டா,
பேசாம இரு மாமா.
தாய் மாமனா?
தாய் மாமன்டா.
நீ பேச
வா சகல.
ஏ மாப்பிள, நீ பேசாத மாப்பிள, நீ பேசாத தாமோதரா.
ஏய் நீ தானே சகல. ஏய் நீ தானே சகல.
ஏய் ஏய் தாமோதரா, ஏய் தாமோதரா, மச்சான் மச்சான்.
ஐயோ மச்சான்,
மாமா.
அந்த பங்கினி அம்மா மதத்திலே
ஐயோ ஐயோ, பாவி போயில.
அந்த பங்கினியம்மா மரத்திலே
அட பாவி, ஏய் ஆளை கொண்டு போடாத. அந்த நாலு nadakam நான் கொடுத்துருக்கிறேன்.
என் மச்சான், என் புருஷன், என் புருஷன்.
சாவுங்கடா. ஏண்டா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நேத்து புளுத்தால தொடுக்கிட்டு அப்புறம் சாவுடா.
அத ஏய் இது பேர் உன் மாமன் பாரு, நீ பேசாம இரு அப்படிங்கிற அப்படி
அந்த பங்கினியம்மா மரத்திலே
பாவி போயில.
அம்மா பதினெட்டு அம்மா வெளியில மலையலை அம்மா ரத்தலினா அம்மா மலைகளுக்கு அம்மா நந்ததம்மா அம்மா கண்ணியலை அம்மா ரத்தலினா அம்மா கழுகு மரம் அம்மா நந்ததம்மா.
ஐயோ சரி சரி ஒரு ஒரு சே சேர் ஒன்று எடுத்து போடு.
ஏண்டா உன் முகரைக்கெல்லாம் ஆரியமாலா கேக்குதா?
குலவெறியா இருக்கிற இன்னைக்கு என்னம்மா? தாமோதரிக்கு வா, வெளியே வா.
ஏய் ஏய் நானும் ஏண்டா நானும் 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 என்ன பண்ணிருக்கேன்டா?
ஆமா நீ ரொம்ப அவசரப்படாத.
ஏய் மாப்பிள்ளை அவசரப்படாத. ஏய் தாமோதரா நீ பேசாதடா. மாப்பிள்ளை அவசரப்படாத. தாமோதரா மாமா மச்சான் ரெண்டு பேரும் சேர்ந்து மாடி தள்ளுறீங்க. ஏ தாமோதரா மாப்பிள்ளைன்னு சொல்லாதடா, எனக்கு எரியாத அளவுக்கு எரியுது.
ஆடுதுடா.
ஏன் மாப்பிள்ளை உன் பிள்ளைய அடுத்தவனு கூட்டி போயிடுச்சு. நான் என்ன உனக்கு மாப்பிள்ளை விட்டு மேல போடு போட.
என்ன மாப்பிள்ளை இப்படி சொல்ற?
மாப்பிள்ளைன்னு கூப்பிட தாமோதரா
இப்ப நீ மாப்பிள்ளைய நிலவரம் இருக்கிற நிலவரத்தை பார்த்து மாப்பிள்ளைன்னு கூப்பிடலாமா?
போடா போங்கடா.
ஏ போங்க.
நம்மளது வெறும் வண்டி தாண்டா மாசம் பக்கத்துக்கு போங்க.